என்னிடத்திலேயே தலைவர் சொல்கிறார், 36 லட்சம் கோடி உங்களுக்கு கொடுக்குறேன், இந்த கொட்டுறேன் காலடியில, நாடு அடைஞ்சு கொடுத்துறோம், நீங்களே அதிபரா இருந்த ஆளுங்க. அதுக்கு நான் என்ன செய்யணும்? 30 ஆண்டுகளுக்கு 25 ஏக்கர் திருகோணமலையில் அந்த கடற்பரப்பை எங்களுக்கு ஒத்திக்கி கொடுங்க, லீஸ். ஒன்னும் பேசல தலைவர், அவங்க போயிட்டாங்க. திருப்பி அமெரிக்கா அதே வாய்ப்பை திருப்பி கொடுக்குது. அதே 36 லட்சம் அவங்க என்ன சீனா வச்சதோ அதே வாய்ப்பை கொடுக்குது. உனக்கு கொடுத்துறோம், நாடு அடைஞ்சு கொடுத்துறோம், நீங்களே அதிபரா இருந்து வாழுங்க, ஆளுங்க. சரி பார்க்கலான்ட்டு நம்ம தலைவர் முதன்மை தளபதிகள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுறாரு. நம்ம தளபதிகள் சீனா பக்கத்துல இருக்க அடிக்கடி மூக்க நீட்டு நம்ம அமெரிக்க தயவுல நம்ம விடுதலை அடைஞ்சுக்கலாம். இன்னும் சில தளபதிகள் வேணாம் வேணாம் அமெரிக்கா வேணாம், நம்ம சீனா பக்கத்துல சீனா தயவுல அடைஞ்சுக்கலாம். நம்ம இதுல எந்த முடிவெடுத்தாலும் இந்தியாவுக்கு எதிராக வந்துரும்ல. எப்படி பாருங்க, இந்தியாவுக்கு எதிராக போகக்கூடாது என்று சிந்தித்த தலைவர் அந்த இந்தியாவிற்கு எதிராகவே சிந்தித்தது என்பதுதான் வரலாற்றில் பெருங்கொடுமையும் பெரும் துயரம்.